பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 17ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் 12ஆம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். 4 கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், 4 கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு 17, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் 12ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ 40 வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே 15 வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி 80 வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? 25 வயசு 30 வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்மம் அப்படின்னா சிங்கம் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ சிம்ம ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இவ்வளவு நாள் ராசியிலே சூரியன் இருந்தார். இந்த சூரியன் ராசியிலே இருந்தார். அப்போ ஆவணி மாதம் முழுக்க நீங்கள் பிரகாசமாக இருந்தீங்க, இருக்கிறீங்க, இருக்க போறீங்கன்னு அர்த்தம். செப்டம்பர் மாதமும் அப்படி தான் இருப்பீங்க. ஏன்? இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். உங்க ராசிநாதன் ராசியில இருக்கிறது சிறப்பு, ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அதையும் கூட சிறப்பு. அங்கே ரெண்டு கூட புதன் உச்சமா இருக்கு, அது அதை விட சிறப்பு. ரெண்டுனா என்ன சார்? பணம், தனம். அந்த ஸ்தானாதிபதி உச்சம், அப்ப பணம் வரப்போகுது. நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ, என்ன முதல் போட்டிருக்கீங்களோ, அல்லது என்ன வேலை பார்க்குறீங்களோ அது தகுந்த மாதிரி பணம் வரும். வராத பழைய பாக்கியம் வரும். ஏன்னா புதன் யாரு? ரெண்டு கூடையவர், தனம். 11 யாரு? லாபம், வெற்றி. அப்போ அது ரெண்டுக்குமான புதன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி, சூரியனும் சேருது. அப்போ உங்க சிந்தனை ஃபுல்லா பணம் பணம் பணம்னு இருக்கும். யாரு? சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணம் ஒன்னே குறிக்கோள். ரெண்டுன்னா குடும்பம் சார், குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சார் சனி 8ல இருக்கேன்னா அவர் வக்ரமாக இருக்காரு, பண்ணலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் ஜாதகத்துல தசைபத்தியை நல்லா பார்த்துக்கணும். சரி, அப்ப சூரியன் புதன் ரெண்டுல ஆட்சியா இருக்கும்போது, உச்சமா இருக்கும்போது, சூரியன்னா வலது கண்ணு. அப்ப கண்ணுக்கோ பல்லுக்கோ சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, மருத்துவ செலவு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ராசியில சுக்கிரன் இருக்கு, கேது இருக்கு. இருக்கலாமா சார் அப்படின்னா பொதுவாக ராசியில சுக்கிரன் கேது இணைவு இருக்கக்கூடாது. ஆனா மருத்துவர்களுக்கு நல்லது. டாக்டருக்கு படிக்கிறேன் சார், அல்லது நான் மெடிக்கல் ஷாப் ஆரம்பிக்கிறேன் சார், அல்லது நர்சிங் போகலாமா சார் அப்படின்னா சுக்கிரன் கேது அற்புதம். அது குறிப்பாக கண்ணுக்கு பல்லுக்கு படிக்கிறதுனா அது அதோட அற்புதம். சரி, மூணாம் இடங்கிறது தைரியத்தை சொல்றது, வீரியத்தை சொல்றது. அதுக்கு அதிபதி அந்த வீட்டில் யார் இருக்கா? செவ்வா. செவ்வானா தைரியக்காரன், போர்க்காரன், வேகமானவன், கோபமானவன் சொல்றது, முருகன்னு சொல்றது. அப்ப அந்த முருகன் மூணாம் இடத்துல இருக்கு. மூணாம் இடம் அப்படின்னா என்ன? கம்யூனிகேஷன், கமிஷன், எழுத்து, கையெழுத்து, மாற்றம், இவ்வளவும் சொல்ற இடம் மூணாம் இடம். அங்க போய் செவ்வாய் இருக்கு. அவருக்கு வீடு கொடுத்த ராசியில இருக்காரு. ஒரு மாற்றம் இருக்குல்ல, தொழிலையோ வேலை வாய்ப்பிலையோ டாக்குமெண்ட்லையோ கையெழுத்துலையோ பேங்கிங்லையோ டீச்சிங்லையோ ஒரு மாற்றம், நல்ல மாற்றமா இருக்கும். செவ்வான்னா அரசியல் 3ல இருக்கு. அப்ப அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கா? நல்ல மாற்றம் இருக்கும். செவ்வானா சொத்து, நாலாம் இடம்னா சொத்து. அந்த சொத்துக்கு அதிபதி செவ்வா. அவர் போய் 12ல மறைகிறாரு. ஒரு சொத்தை வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். நாலாம் இடம்னா வண்டி வாங்கணும். ஒரு வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டி. ஏன்னா 3 மாற்றம்.
அப்ப மாற்றத்துல போய் யார் இருக்கா? வண்டிக்காரையும் உட்கார்ந்துருக்காரு, வீடுக்காரையும் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் வாடகை வீடா இருந்தா மாத்துவீங்க, சொந்த வீடா இருந்தா மாத்துவீங்க. ஒரு இடத்த கொடுத்துட்டு மாத்து. நீங்க இல்லைன்னா உங்க தம்பி, நீங்களும் பண்ணலை, உங்க தம்பியும் பண்ணலைன்னா யார் பண்ணுவா? உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார ஆள் வீட்டை மாத்திட்டு போவார், அல்லது அவர் சொத்தை வாங்க விற்பார், இல்லை கட்டுவார். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாரு, நீங்க வேணா பாருங்க. இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் பாதி பூசி பாதி பூசாம ஒரு செங்கக்காலவா இருக்கும். ரைட், செங்கக்காலவாக்கி யோகம் அந்த தொழில் பண்றவங்களுக்கு ஓகே. அடுத்து ராசியில கேது 7ல ராகு இருக்கலாமா சார்? இருக்கக்கூடாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கணவனா இருந்தா மனைவிட்ட விட்டு கொடுத்துடணும், மனைவியா இருந்தா கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். போக மாட்டியே, அதான் பிரச்சனை. ஆனா போனா நல்லது. ஏன்னா சிம்மம்ங்கிறது கோவில் வீடு, கும்பம்ங்கிறது கோபுர வீடு. அப்ப கோவில் இல்லாம கோபுரம் இல்லை, கோபுரம் இல்லாமல் கோவில் இல்லை. அப்ப சிம்ம ராசிக்காரங்க கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் இல்லாம மனைவி இல்லை, மனைவி இல்லாம கணவன் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா ஜெயிச்சுடலாம். ரைட். அடுத்து 8ல சனி வக்கரமாயிருக்கு, பரவாயில்ல. இது சரி, டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், உடம்ப பார்த்துக்கணும், மருத்துவ செலவு வராமல் பார்த்துக்கணும். வராது வராதுன்னா என்ன, யாருக்காவது வயசானவங்க வரதான் செய்யும், இல்லை ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி இல்லைன்னா வரும். ஆனால் சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அவர்கிட்ட ஒரு பிரச்சனை என்ன, அவர் கொடுக்குற விஷயம் வந்து நமக்கு கஷ்டமாக தெரியும், அப்புறம்தான் தெரியும், ஆகா இவர் இவ்வளோ ஒரு நல்லது நமக்கு பண்ணியிருக்காருன்னு. ஆகா சனி 7 8ல இருப்பது தவறு என்றாலும் ஒரு அனுபவத்தை, ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து 11ல குரு, ஏற்கனவே பேசிட்டோம். அந்த குரு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, இடமாற்றம் உண்டு. மைனஸ் என்ன, ராகு கேது ராசியில 7ல இருக்கக்கூடாது. 3ஆம் இடத்தை பற்றி நிறையா சொன்னேன், ராசியில இருக்கு. உங்களால உங்களுக்கு தம்பினால யோகம், தம்பினால உங்களுக்கு யோகம். 3ஆம் இடம்னா மாமனார், அது சொத்துக்காரங்க போய் உட்காந்துருக்கா. மாமனார்ட்டேருந்து ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். செவ்வாய் எங்கே பார்க்குது? டைரக்டாக 9ஆம் இடத்தை பார்க்குது. செவ்வாய் 9ஆம் இடம்னா அப்பா, அப்பாவுக்குள்ள இடத்த அப்பாவே பார்க்குறாரு, அப்பாவுக்கு நல்லா இருக்கு. அல்லது அப்பானால உங்களுக்கு யோகம். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் சார். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு. அப்போ நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி சந்திராஷ்டிரமம் இருக்கு, அதில் கவனம். டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, பேங்க் டீலிங், டீச்சிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருங்க. பேசும்போது நிதானமாக பேசுங்க. ஏன்னா நீங்களே வாக்கில் போயிருக்கீங்க, பணம் வரும், பேச போகிறீங்க, பேசி தொழில் பண்ணுவீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் டப்பு டப்புன்னு பேசி ரொம்பல மாட்டிக்கக்கூடாது. வாக்கை கொடுப்பீங்க, மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா புதன் ரெட்டத்தன்மை.
5ஆம் தேதின்னு சொன்னீங்கன்னா கொடுக்க முடியாது, 10ஆம் தேதின்னு சொல்லுவீங்க. அப்போ பேசும்போது வாக்கு கொடுக்கும்போது கவனம். ஜோசியராக இருந்தால் வாக்கு பலிக்கும், வக்கீலாக இருந்தால் வாக்கு பலிக்கும், டீச்சராக இருந்தால் பாடம் நல்லா நடத்துவீங்க. ஏன்னா பேசுகிற இடத்துல நீங்களே இருக்கீங்க, அந்த வீட்டு அதிபதியே இருக்கார். ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றி. 10 கூடைய சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கு. 10ன்னா உங்கள் அத்தையை சொல்றது, மாமியாரை சொல்றது. சுக்கிரன்னா அத்தையை சொல்றது. ராசியில வந்திருக்கு, கேதுவோட சேருது. அப்போ சுற்றுலா 12னா உங்களுக்கு ராசிக்கு 12 கூடைய சந்திரன் அங்கே இருக்கு. அப்போ ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா போவீங்க. அத்தை மாமியாரோட இணக்கமான உறவு கிடைக்கும், அவங்களால லாபம் உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றி. சிம்ம ராசிக்கு ராசியான கலர் சிவப்பு அல்லது ஆரஞ்சு, சந்தன கலர், மஞ்சள் colour, sky blue, light green எப்பாவது வச்சுக்கலாம். இது ராசியான நம்பர், ராசியான கலர். ராசியான நம்பர் 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் ராசியான நம்பர். 2ஆம் நம்பரும் வச்சுக்கலாம், ஏன்னா சந்திரனுடைய நம்பரு பாதிப்பு இல்லை. 5 புதன் உங்களுக்கு உச்சமாக இருக்குது, அதுவும் வச்சுக்கலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் இந்த ராசி இந்த நம்பரை பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி தான். நீங்கள் வழிபட வேண்டியது அண்ணாமலையார் வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.